ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். மிக அருமையான வேதவசனம். வேதவசனத்தில் கூட விசுவாசத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் விசுவாசமாக இருக்க வேண்டும். தேவனிடத்திலும் இயேசுவினிட பிதாவினிடத்திலும் இயேசுவினிடத்திலும் நாம் விசுவாசமாக இருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. வேதத்தில் விசுவாசத்தை குறித்து அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று, விசுவாசத்தில் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை குறித்து ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் விசுவாசிகளின் தகப்பனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை குறித்து அநேக இடங்களில் எழுதப்படுகிறது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் விசுவாசம் காணப்படாதவைகளின் நிச்சயம், நம்பப்படுகிறவைகளின் உறுதி என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் விசுவாசமாய் தேவனிடத்திலும் இயேசுவினிடத்திலும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கும்போது உங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு தேவன் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். முதல் வார்த்தையில கூட இந்த வசனத்துல உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில இன்று கலக்கங்கள், வேதனைகள், துன்பங்கள், வருத்தங்கள், அநேக வியாதிகள், போராட்டங்கள் இருக்கிறது. இது நிமித்தமாக தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அநேக கலக்கங்கள் வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை கண்டு நாம் கலங்கிவிடக்கூடாது என்று தான் தேவன் நம்மை பார்த்து நீங்கள் உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்றால் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற விசுவாசம் எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடியது, எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடியது. விசுவாசம் ஒரு பெரிதான ஒரு சக்தியை போல உங்களுடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற அந்த விசுவாசம். ஏனென்றால் விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற உங்கள் உள்ளத்துல தேவன் விசுவாசத்தை துவங்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தேவன் விசுவாசத்தை துவங்கி வைத்திருக்கிறார். அந்த விசுவாசமானது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பல வேதனைகளையும் துன்பங்களையும் கலக்கங்களையும் மாற்றி நம்மை வாழ வைக்கிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட விசுவாசம் நாம் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களிடத்தில் அல்ல, நாம் தேவனிடத்தில் விசுவாசமாக இருக்க வேண்டும். நாம் இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் விசுவாசமாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் இருதயத்தில் இருக்கிற பல வேதனைகள், பல கலக்கங்கள் தேவன் அதை மாற்றுகிறவராக இருக்கிறார். விசுவாசம் என்பது மிகவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமானது ஒன்றாகும். அந்த விசுவாசம் நாளுக்கு நாள் வளர வேண்டும். அதை தேவன் பெருக செய்கிறவராக இருக்கிறார். அதில் நாம் வளர்கிறவர்களாக அந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள் நீங்குவதற்காக தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஏனென்றால் அநேக மனிதர்கள் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் கலக்கத்திலும் வேதனையிலும் துன்பத்திலும் வருத்தத்திலும் கழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதனுக்குள்ள விசுவாசம் இருக்கும்போது, தேவனிடத்திலும் இயேசுவினிடத்திலும் விசுவாசம் இருக்கும்போது, எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் அதை தேவன் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற, நீங்கள் கலங்காதேங்கள், இந்த உலகத்தில் வருகிற பிரச்சனைகளை போராட்டம் கண்டு கலங்காதபடிக்கு நாம் தேவனிடத்தில் விசுவாசமாக இருக்கும்போது மெய்யாகவே இந்த உலகத்தை ஜெயிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பிரச்சனைகளையும் விசுவாசத்தை கொண்டு நாம் ஜெயிக்க முடியும். இன்று உலகத்தில் அநேகர் நினைத்து கொள்கிறார்கள் பணத்தினால் எல்லாம் ஜெயிக்கலாம் என்று. ஆனால் அப்படி அல்ல, விசுவாசத்தினால் எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்க முடியும். ஏனென்றால் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விசுவாசமாயிருங்கள், எல்லாவற்றையும் செய்யுங்கள். தேவனிடத்திலும் உங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு தேவன் உங்களை காத்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, தர்மையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தி இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்களையும் தேவன் நீர் மாற்றுகிறவராக இருக்கிறீர். நீர் உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்கும்படியாக சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த உலகத்தில் அல்ல, உலகத்தில் உள்ள பொருட்கள் மேலோ மனிதர்கள் மேலோ நம்பிக்கை விசுவாசம் அல்ல, தேவனிடத்திலும் இயேசுவினிடத்திலும் நாங்கள் விசுவாசமாயிருந்து இந்த உலகத்தை ஜெயிக்க, இந்த உலகத்தில் வருகிற அனைத்து போராட்டங்களை நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நீர் சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் எங்கள் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளிலும் நீர் விசுவாசத்தை நீர் புதுப்பிக்கிறவராக, விசுவாசத்தை நீர் வர்த்திக்க செய்கிறவராக இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் அநேக கலக்கங்கள், அநேக வேதனைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் விசுவாசம் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கக்கூடியதாக இருக்கிறதற்காக நன்றி செலுத்து. அப்படிப்பட்ட விசுவாசத்தை நீர் ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீர் கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.